அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது Thi.Ja.Ra அவர்களின் சிறுகதை பணக்காரி. இரண்டு குடும்பங்களும் ஒரே ஊர்தான் என்றாலும் குழந்தையும் தாயும் ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம். இமயமலைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையே உள்ள தூரத்தில் இருந்தால் எப்படியோ அப்படித்தான் அந்த தம்பதிகள் வாழ்ந்தார்கள். வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? பிறந்து தொலைந்த கடனை தீர்த்துத்தானே ஆக வேண்டும். அப்படி செய்தார்கள் என்று அர்த்தம் செய்து கொள்ளலாம். பெண்களுக்கு சொத்து வேறு உண்டா? இருக்கத்தான் இருக்கலாமா என்றாலும் குஞ்சிதம் பணக்காரி, பாலு ஏழை. பணக்கார குஞ்சிதம் உண்மையில் பணக்கார வீட்டு பெண், அவ்வளவுதான். பாலுவுக்கும் குஞ்சிதத்துக்கும் கல்யாணம் நடந்து 7 வருஷமும், குழந்தை பிறந்து 5 வருஷமும், சண்டை நடந்து 3 வருஷமும் ஆயின. சண்டை நிஜமாகவே புருஷனுக்கும் மனைவிக்கும் நடந்த சண்டை அல்ல. அவ்விதம் நடந்திருந்தால் தான் சமரசம் ஏற்பட்டு 2 வருஷம் 11 மாசம் 29 நாட்கள் ஆகியிருக்குமே. அவர்கள் அப்படிப்பட்ட தம்பதிகளே என்பது இப்போது நன்றாக தெரிகிறது. புருஷன் வீட்டாருக்கும் மனைவி குடும்பத்தினருக்கும் நிகழ்ந்த சண்டை முற்றி தம்பதிகளின் பிரிவில் முடிந்தது. சமாச்சாரம் இதுதான். குஞ்சிதம் தன் சண்டையை பற்றி தோழி எவளிடமும் பேசியதில்லை. பாலு இந்த விஷயத்தில் இடித்து வைத்த புலி. பாக்கி விஷயத்திலெல்லாம் மகா வாயாடி. ஆனால் குஞ்சிதத்தின் தாய் தந்தையும் சரி, பாலுவின் பெற்றோரும் சரி, இதை பற்றி எல்லோரிடமும் வெகு விஸ்தாரமாக வாத பிரதிவாதங்கள் செய்வார்கள். புது மாடு, பொழித்தகரார், காந்தி இயக்கம், மிளகாய் பொடி என்ற சங்கதிகளை பற்றி அவர்கள் எவ்வளவு அனாயாசமாகவும் வேகமாகவும் பேசுவார்களோ அதே மாதிரிதான் செல்லும் இது சம்பந்தமான அவர்கள் பேச்சும். அந்த பேச்சு எல்லாம் அப்படியே இங்கே ரெக்கார்ட் செய்ய வேண்டியதில்லை. சாம்பிள் மாத்திரம் பார்க்கலாமே. பாலுவின் அப்பா ஒரு தடவை சொன்னார், அவன் 100 வேலை குடித்தனக்காரனாக இருந்தால் அவன் வீடோட அந்த சிறுக்கி இனிமேல் என் வீட்டில் காலடி எடுத்து வைக்க கூடாது. எங்கேயோ ஒரு பிச்சைக்காரி எனக்கு அகப்பட மாட்டாளா? இந்த வருஷம் வேண்டாமே, அடுத்த வருஷம் ஒரு கால் கட்டு கட்டிவிட்டால் போகிறது.
குஞ்சிதத்தின் தந்தை பேச்சின் போக்குக்கு ஒரு சின்ன உதாரணத்தை பாருங்கள். அவன் ஒரு குட்டிச்சுவர், அவனோடு வாழ நான் என் பெண்ணை விடமாட்டேன். படித்தானாம், என்ன படிப்பு வேண்டியிருக்கிறது? அந்த கழுதை என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் என் வீட்டில் வந்து வாழலாம். அதற்கு வேண்டுமானால் இடம் கொடுப்பேனே தவிர அந்த கிராதகன் வீட்டுக்கு என் பெண்ணை அனுப்புகிற பேச்சு இனிமேல் கிடையாது. ஊரார் பேச்சின் தோரணை வேறு. குஞ்சிதம் பணக்காரி, அந்த ராங்கி இல்லாமல் போகுமா? பணக்கார பெண்ணை பாக்கி பெண் மாதிரி நடத்த போகுமா? தகப்பனார் பணம் அவளுக்குத்தான் கிடைக்கப் போகிறது. இந்த புருஷன் இல்லாது போனால் என்ன? அவளுக்கு வேண்டியதெல்லாம் தானே நடக்கிறது. என்ன பணம் இருந்தென்ன? கண்ணிறைந்த கணவன் இல்லாத வாழாவெட்டி வாழ்க்கை என்ன வாழ்க்கை? இப்படியெல்லாம் ஊரில் உள்ளவர்கள் இரண்டு தரப்பும் பேசினார்கள். ஆனாலும் எல்லாரும் குஞ்சிதத்தின் பணத்தை சுற்றி சுற்றி மாத்திரம் கும்மியடிக்க தவறியதில்லை தங்கள் பேச்சுக்களில். இந்த பணக்கார குஞ்சிதம் தனியே பிரிந்ததற்கு காரணம் ஒரு மூட்டை புளி விவகாரம். அது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். என்றாலும் குஞ்சிதம் பணக்காரி என்பது ஊர் வம்பு. இப்படியாக பாலுவும் குஞ்சிதமும் பிறந்து வளர்ந்து வாழும் கதை ஊரில் உள்ளவருக்கு சந்திக்கரை வம்பு, பெற்றோருக்கு பிரமாதமான விவகாரம். ஆனால் அந்த தம்பதிகளுக்கு அது என்ன? அது யாருக்கும் தெரியாது. அதை பற்றி யாரும் கவலைப்பட்டதாகவும் தெரியவில்லை. இந்த பூலோகத்தில் இருக்கும் கஷ்ட நஷ்டங்களோ சுக துக்கங்களோ அந்த சந்திரனுக்கு தெரிகிறதா? பகலெல்லாம் கொளுத்து கொளுத்தென்று கொளுத்திற்று வெயில். அதே வெயிலை அந்த மந்திரவாதி சந்திரன் விழுங்கி தன் எச்சிலை பூமி மீது உமிழலானான். மனிதர்கள் அதை குளிர் நிலவு என்று கொண்டாடலானார்கள். பெட்டிக்குள் வைத்திருந்த பட்டுப்புடவைகள் வெளியே கிளம்பின. மெருகழியாது இருளில் ஒளித்து கிடந்த ஒட்டியானமும் வைர ஒளியும் காசு மாலையும் சில வீடுகளில் மின்னலாயின. சக்தியானுசாரம் அவரவருக்கு இயன்ற அலங்காரங்களை அந்தந்த வீட்டு பெண்கள் செய்து கொண்டார்கள். குஞ்சிதத்துக்கு மாத்திரம் சேலை இல்லையா, நகை இல்லையா, மலரும் சீப்பும் வாங்க காசுதான் இல்லையா? ஆனால் அவள் மாத்திரம் வழக்கம் போலவே இருந்தாள்.
ஊரெல்லாம் ஸ்திரீ, புருஷர், குஞ்சு குழந்தைகள் எல்லாருமாக சேர்ந்து ஆற்றங்கரைக்கு போனார்கள். வருஷத்துக்கு ஒரு நாள் அல்லவா? இருப்பது 10 வீடு. ஆகையால் எல்லாரும் ஜண்டையாக நிலா சாப்பாட்டுக்கு புறப்பட்டார்கள். வேறொன்றுக்கும் அல்ல. 10 வீடும் ஒன்றுக்கொன்று ஏதோ தொட்டும் நெருங்கியும் சொந்தம் உடையவை. அந்த ஊரே எல்லாம் ஒன்றுக்குள் ஒன்று என்று அடுத்த ஊர்க்காரர் சொல்லுவதுண்டு. அது நிஜம்தான். ஆற்றங்கரை என்று சொல்லுவது உள்ளூர் சம்பிரதாயம். உண்மையில் அது ஒரு சின்னஞ்சிறு வாய்க்கால்தான். ஆனால் ஓராள் புருஷம் ஆழம் உடையது. படித்துறை ஒன்றும் இல்லை. எல்லா ஊர் ஆற்றங்கரையையும் போல அல்ல. இரு கரையும் கற்பாறை போன்ற சுக்காந்தரை. ஜலத்தின் வேகம் கரைத்து வடிகட்டிய பொடி மணல் இரு பக்கத்திலும் தண்ணீர் அடியிலும் இல்லாமல் போகுமா? அது உண்டு. பழக்கமான துறையில் மேட்டிலிருந்து வெகு வேகமாக தண்ணீர் பாய்ந்து விழுந்து சலசலவென்று சப்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஊருக்கு அதுதான் பெரிய நீர்வீழ்ச்சி. அந்த இடம் அதிக இழுப்புடையது. ஸ்திரீகளும் குழந்தைகளும் முழங்காலுக்கு மேல் இறங்க மாட்டார்கள். 10 வீட்டுக்காரர்களும் கரை மீது உட்கார்ந்து கொண்டும் தண்ணீரில் நின்று கொண்டும் நானாவித உண்டி வகைகளை ருசி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இடையிடையே கலகலப்பான பேச்சு. ஜலம், கரை, ஈ, எறும்பு, மனிதர், குழந்தைகள் எல்லார் மீதும் ஒரே தினுசாக தனது நிஷ்கலங்கமான நிலாவை சந்திரன் வீசிக்கொண்டு இருந்தான். கரையில் ஓர் ஓரமாக உட்கார்ந்திருந்தாள் குஞ்சிதம். அவள் குழந்தை மங்களம் அங்கும் இங்கும் ஓடி விளையாடி கொண்டு இருந்தாள். பாலு வேறொரு பக்கமாக தண்ணீரில் நின்று கொண்டு இருந்தான். பாலுவின் அருமையான நாய்க்குட்டி ஒவ்வொரு குழந்தையிடமும் ஓடி ஓடி கொஞ்சி விளையாடிற்று. அந்த நாய்க்குட்டிக்கு இந்த நிலாவில் யாருடனாவது கொஞ்சம் அதிக சிநேகம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசை உண்டாயிற்றோ என்னவோ தெரியவில்லை. குழந்தை மங்களத்தை சுற்றி சுற்றி அதிகமாக துள்ளி குதிக்கலாயிற்று. அவள் பாவாடையை பிடித்து கடிக்கும், வாலை வாலை ஆட்டும், மென்று விழுங்கிய மெதுவான உருமலும் கனைப்பும் உண்டு. இத்தனையும் அந்த மங்களத்துக்கு வேண்டியிருந்தது. அந்த நாய்க்குட்டியுடன் அவள் ஓடியாடி துள்ளி குதித்து சிரித்து விளையாடலானாள். ஏய் நாயே, இங்கே வா என்று திரும்ப திரும்ப தன் குழந்தையை குஞ்சிதம் கூப்பிட்டாள். ராஜி, ராஜி, வாம்மா என்று பாலு தன் நாய்க்குட்டியை பல தடவை கூப்பிட்டான். நாய்க்குட்டியோ மங்களமோ குஞ்சிதத்தையோ பாலுவையோ லட்சியம் செய்யாமல் விளையாடி கொண்டிருந்தன.
சற்று நேரத்துக்கெல்லாம் அது போய் தொலைகிறது என்று இருவரும் குஞ்சிதமும் பாலுவும் சேர்ந்தாற் போல அலுத்து கொண்டு பேசாமல் இருந்தார்கள். அரை நாழிகை கழித்து எல்லாரும் சந்தனம் பூசி தாம்பூலம் தரித்து கொண்ட போது வள் வள் என்று ராஜி என்ற அந்த நாய்க்குட்டி குலைக்கலாயிற்று. சனியன், குழந்தையை எங்கேயாவது கடித்துவிடப் போகிறதே என்று சொல்லிக்கொண்டே திரும்பி பார்த்தாள் குஞ்சிதம். மங்களத்தை காணவில்லை. ஐயோ, குழந்தையை காணோமே என்று உரத்த குரலில் ஏங்கிக் கொண்டே நாலு திசையும் பார்த்தாள். இதனிடையில் தன்னை பார்த்து குலைத்து தன் துணியை பிடித்து நாய் இழுப்பதைக் கண்ட பாலுவுக்கு திடீரென்று என்னவோ ஓர் எண்ணம் உண்டாயிற்று. அவன் தண்ணீரில் குதித்து முழுகினான். நாயும் அவனுடன் குதித்து நீஞ்சியது. ஐயோ மங்களம், மங்களம், அடி அம்மா, எனக்கு என்ன கதியடி அம்மா, நான் வாழ்ந்த வாழ்வில் நீயுமா மண்ணை போட வேண்டும் என்று குஞ்சிதம் என்னென்னவோ கதறத் தொடங்கினாள். இடையில் நாய்க்குட்டி ஒரு துணியை கவ்விக்கொண்டு தண்ணீரில் தத்தளித்தது. அதுதான் மங்களத்தின் பாவாடை. பாலு வெகு வேகமாக கைமாற்று போட்டு நாயின் அருகே சென்றான். மங்களம் அகப்பட்டு விட்டாள். அவன் கரைக்கு வந்து சேர்ந்ததும் அவனை சூழ எல்லாரும் காக்காய் கூட்டம் மாதிரி கத்திக்கொண்டு வந்து சேர்ந்தார்கள். உடம்பு துவண்டு கண் பிதுங்கி பாலுவின் கைகளில் வளைந்து கிடந்த மங்களத்தை பார்த்த குஞ்சிதம் மங்களம் மங்களம் என்று மறுபடியும் கத்தினாள். அந்த தாயை அப்போது உற்று பார்த்தான் பாலு. அவன் உடம்பு வெலவெலத்து போயிற்று. மங்களத்துக்கு அப்படி ஒன்றும் ஆபத்தில்லை. ஒரு பெரியவர் கையில் வைத்துக்கொண்டு சிறிது சக்கரமாக சுற்றினார். கையை காலை ஏதோ சிறிது அசைத்தார். பிறகு உடம்பில் சூடு உண்டாக தேய்த்தார். எப்படியோ ஏதேதோ சிகிச்சை செய்த பிறகு மங்களத்துக்கு ஸ்மரணை வந்தது. அம்மா, நாய்க்குட்டி என்று கத்தினாள் மங்களம். சற்று நேரம் வரையில் எல்லாம் அல்லோல கல்லோலப்பட்டு இருந்தது. இப்போது எல்லாரும் முகம் மலர்ந்தார்கள். வீட்டுக்கும் புறப்பட்டார்கள். பாலு சற்று எல்லாருக்கும் பிந்தி நடந்தான். அவனுக்கு பின்னே நாய்க்குட்டி. மங்களத்தை மார்பில் அணைத்துக் கொண்டு நாய்க்குட்டியின் பக்கத்திலேயே நடந்தாள் குஞ்சிதம். ஏனென்றால் மங்களம் இன்னும் நாய்க்குட்டி ஜபத்தை விடவில்லை. பாலுவின் வீடு வந்து சேர்ந்தது. பாலுவின் பெற்றோரும் அந்த வீட்டைச் சேர்ந்த மற்றவரும் உள்ளே நுழைந்தார்கள். பாலு தயங்கி தயங்கி வெளியே நின்றான். குஞ்சிதம் அங்கே வந்தாள். அவள் கால்கள் தள்ளாடின. இரண்டொரு கேவலுக்கு இடையே அம்மா, நாய்க்குட்டி என்றாள் மங்களம். நாய்க்குட்டி வாலை ஆட்டிக்கொண்டு குஞ்சிதத்தை சுற்றி சுற்றி வந்தது.
மங்களம் கீழே இறங்க வேண்டும் என்று பிடிவாதம் செய்தாள். கீழிறங்கிய மங்களம் நாய்க்குட்டி ராஜியின் கழுத்தை கெட்டியாக பிடித்து கட்டிக்கொண்டாள். இரண்டரை நிமிஷ நேரம் குஞ்சிதமும் பாலுவும் அந்த இரண்டு குழந்தைகளையும் இமை கொட்டாமல் பார்த்தார்கள். பிறகு ஒருவரையொருவர் பரஸ்பரம் நேருக்கு நேரே நோக்கி நின்றார்கள். குஞ்சிதத்தின் கண்களில் கண்ணீரும் தீப்பொறியும் சேர்ந்தாற்போல் குடியேறிவிட்டன போல் தோன்றிற்று. இந்த நாய்க்குட்டியின் என்று ஆரம்பித்தவள் தலையை மறுபுறம் திருப்பி, இதன் இருதயம் கூட மனிதர்களுக்கு இருக்கவில்லை என்று முடித்தாள். குஞ்சிதம் என்று திடமான ஆனால் மிக மெல்லிய குரலில் அழைத்த பாலு, நீ பணக்காரி, உனக்கு பணம் வேண்டும், நான் ஏழை என்றான். முடிக்கவில்லை. மனிதர்களுக்கு கண்ணுமா இல்லாது போக வேண்டும்? என்னை பார்த்தால் பணக்காரியாகவா தோன்றுகிறது என்று இரைந்த குரலில் சொன்னாள் குஞ்சிதம். அவள் ஆடை ஆபரணம் பூஷிதையாக இருக்கவில்லை என்பது யாருக்கும் தெரியும். பாலு பேசாமல் நின்றான். குஞ்சிதம் குனிந்து மங்களத்தை நோக்கி, வா மங்களம். இல்லை, இங்கேயே நீ இரு. நான் தான் பணக்காரி, நீயுமா பணக்காரி? நீ ஏழை, ஏழையாக வாழ வேண்டும். எனக்கு பணம் இருக்கிறது, காசு இருக்கிறது, அப்புறம் வாழ்வு எதற்கு என்று சொல்லி வாழ்வே வேண்டியதில்லை என்று கம்பீரமாக திரும்பினாள். பாலு தன்னை அறியாமலே குஞ்சிதத்தின் கையை பற்றினான். ஐயோ, இந்த மனிதர்களுக்கு என்றான் பாலு. அதற்கு மேல் ஒன்றும் சொல்லத் தெரியாமல் பெருமூச்சு விட்டான். குஞ்சிதம் தாரை தாரையாக கண்ணீர் விட்டாள். ராஜியும் மங்களமும் மாத்திரம் அந்த இரண்டு குழந்தைகளும் ஆற்றங்கரையில் செய்தது போலவே இங்கேயும் குதித்து மகிழ்ந்து விளையாடத் தொடங்கிவிட்டன. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.